சோம்பேறி கரடி மற்றும் கடின உழைப்பாளி எறும்புகள். பாடம் கற்ற கரடி. ஒரு காட்டுக்குள்ள ஒரு பெரிய கரடி இருந்துச்சு. அந்த கரடி ரொம்ப சோம்பேறியா இருந்துச்சு. எப்ப பார்த்தாலும் சாப்பிட்டுட்டு தூங்குறதே வேலையா இருந்துச்சு. அது வாழ்ந்துகிட்டு இருந்த இடத்துக்கு பக்கத்துல ஒரு எறும்பு கூட்டம் வாழ்ந்துகிட்டு வந்துச்சு. கரடி சாப்பிடும்போது கீழே சிந்துற சின்ன சின்ன உணவு துணுக்கு எல்லாத்தையும் அந்த எறும்பு கூட்டம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு மீதிய சேமிச்சு வைக்கும். ஒரு நாள் அந்த எறும்புங்களோட தலைவன் அந்த சோம்பேறி கரடிக்கு பாடம் புகட்ட நினைச்சுச்சு. அதனால எல்லா எறும்புகளையும் கூட்டிக்கிட்டு போய் தூங்கிக்கிட்டு இருந்த கரடிய சுத்தி நின்னுகிடுச்சு. ஒரு எறும்பு போய் கரடிய கடிக்க சொல்லுச்சு. அந்த எறும்பும் தூங்கிட்டு இருந்த சோம்பேறி கரடிய கடிச்சுச்சு. வலி தாங்காம தூக்கத்துல இருந்த கரடிக்கு பகீர்னு எந்திரிச்சு, என்ன இது எல்லாம் எறும்புகளும் என்ன சுத்தி நிக்குதுன்னு பயந்துச்சு. அப்பத்தான் அந்த எறும்புகளோட தலைவன் சொல்லுச்சு, இன்னைக்கு எங்க தாண்டி நீ வெளியில போக முடியாது, உன்னோட பொந்துல இருந்து உணவு வேணும்னு சாப்பிட்டுக்கன்னு சொல்லுச்சு. ஆனா உணவு எதையும் சேர்த்து வைக்காத கரடிக்கு எதுவுமே அதோட பொந்துல இல்ல. எவ்வளவு கெஞ்சிக்கும் எறும்புகள் கரடிக்கு வழிவிடல. அதனால அன்னைக்கு முழுசும் பட்டினியா இருந்துச்சு. கரடி அன்னைக்கு சாயந்தரம் பசியில இருந்த கரடி கிட்ட அந்த எறும்பு தலைவன் சொல்லுச்சு, இன்னைக்கு எங்களால நீ பட்டினி கிடந்ததுக்கு எங்களை மன்னிச்சிடு. ஆனா ஒரு விஷயம் புரிஞ்சிக்க, இதே மாதிரி உன் இருப்பிடத்தை விட்டு வெளிய போக முடியாத சூழல் வரலாம். அதுக்கு நீ தயாரா இருக்கணும். அதுக்காகத்தான் நாங்க இப்படி செஞ்சோம். நீ சாப்பிடுற சாப்பாட்டுல இருந்து கீழே விழுகிற துணுக்குகளை சாப்பிட்டு தான் நாங்க வாழ்றோம். அந்த நன்றிக்காக தான் இப்படி நடந்துகிட்டோம்னு சொல்லி மன்னிப்பு கேட்டுச்சு. எறும்பு சொல்லி கொடுத்த பாடம் கரடிய நல்லபடியா மாத்திடுச்சு. அன்னையிலிருந்து தனக்கு தேவையான உணவு மட்டும் தேடாம சேமிச்சு வைக்கிறதுக்கும் சுறுசுறுப்பா உணவு தேடிச்சு. அந்த கரடி அப்படி அதுக்கு கிடைக்கிற சாப்பாட்டை தான் உண்டு போக மீதிய சேமிச்சு வைக்க ஆரம்பிச்சுச்சு. கரடி மழைக்காலம் வந்து கரடி வெளிய போக முடியாத சூழல் வந்துச்சு. அப்ப கூட அது சேமிச்சு வச்சிருந்த உணவு சாப்பிட்டுட்டு நல்லா இருந்துச்சு. உழைப்பு மற்றும் சேமிப்பு பத்தி தனக்கு நல்ல புத்தி சொன்ன எறும்பு தலைவனும்னு தினமும் நன்றி சொல்லுச்சு. கடின உழைப்பின் மகத்துவத்தை கரடி உணர்ந்து நாமும் கடின உழைப்பாளியாக மாற வேண்டும் என்று முடிவு செய்தது. அடுத்த நாள் முதல் கரடியும் எறும்புகளுடன் சேர்ந்து வேலை செய்யத் தொடங்கியது. முடிவில் கரடி கடின உழைப்பின் மூலம் பல புதிய திறமைகளை கற்றது. இந்த கதை நமக்கு ஒரு நல்ல பாடம் கற்றுத்தருகிறது. எப்போதும் கடின உழைப்பால் மட்டுமே நம்மால் சாதிக்க முடியும். நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.